தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வருவதால் இளைய தலைமுறை சீரழிந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு அதிமுக நடத்திய மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
போதைப் பொருளுன்றது சமுதாயத்துக்கு ரொம்ப அகைன்ஸ்டான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஜென்ரேஷன் ஒரு ஜென்ரேஷனு ஃபுல்லாக அழியறதுக்கான ஒரு சிம்டம் தான் அது. ஸோ அதை அதை ரூட் காஸ் பார்த்து வேரோடு அதை எடுத்துடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் அவங்களுக்கும் பாதிப்பு, சுற்றி இருக்கவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். அதுக்கு கவர்மெண்ட்டு ஒரு தக்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஸோ இது டிலே பண்ணாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அதுக்கான ரூட் காஸ்ட் என்ன, அது எங்கே என்ன மிஸ் ஆகுது, ஸோ அதை கிளியர் பண்ணணும். ஸோ அதுக்கு போராட்டம் இல்லை எது வேணால் பண்ணலாம். பட் ஆனால் அதுக்கு அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்தாகணும்.
கடலூர் மாவட்டத்தில் போதைப் பொருள் வந்து இது ஆரம்பத்துலேருந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஜாபர் சாதிக்கு கடத்தல் மன்னன் மாட்டின பிறகு இதுக்கு பிறகு தான் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சீன் போடுறாங்க. அங்கே அவரை பிடிச்சேன் இவரை பிடிச்சேன்னு. ஆனால் ரொம்ப நாளாக கடலூர் மாவட்டத்தில் கொடி கட்டி பறக்குது போதைப் பொருள் மட்டும் இல்லை, கள்ளச்சாராயம். ஆனால் வந்து அங்கே இந்த எல்லையில், பாண்டிச்சேரி எல்லையில் போலீஸ்காரங்க வந்து செக் பண்ணுறாங்க. அதெல்லாம் மீறி ரொம்ப சுலபமாக விற்கிது. யார் வேணா போய் கள்ளச்சாராயம் வாங்கலாம் எங்கள் ஏரியாவில். அந்த மாதிரி கள்ளச்சாராயமும் போதைப் பொருளும் கொடிக்கட்டி விற்பனையில் கொடிக்கட்டி பறக்குது.
இப்போ அதிமுக நேற்று ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை வந்து ஒரு நன்மையான ஒரு திட்டம். இப்போ நானும் என்ன நினைக்கிறேன், போதைப் பொருளே இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில், ரவுடிசமே இருக்கக்கூடாது, இதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
எதிர்பார்க்குறதுனா அது வேணான்னு தான் எங்களுக்கு தோணுது. அது வந்து இன்னும் நடவடிக்கை நிறைய தான் பண்ணணும். இப்போ பசங்க தான் ஸ்கூல் பசங்க ரொம்ப அதிகமாக கெட்டு போகுதுங்க. அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், அதிகமாக தான் எடுக்கணும்னு நானும் எதிர்பார்க்குறேன். அது எடுக்கிறதா இருந்தால் நாங்களும் நாங்களும் சப்போர்ட்டில் இருக்கிறோம். அந்த நடவடிக்கை கண்டிப்பாக யார் பார்த்தாலும் அது யாரும் போதை பொருள் எது பார்த்தாலும் நீங்கள் தட்டி கேட்கணும். யாராக இருந்தாலும் தட்டி கேட்கணும். இந்த பசங்களாக இருந்தாலும் நீங்கள் அடிக்கணும், யாராக இருந்தாலும் அடிக்கணும். நீ ஏன்டா இந்த பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கேட்கணும்.